நீங்கள் யாராவது ஒருத்தர் என்னுடைய ஆம்பிஷன், நான் இருக்கிற ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்ன்ற ஆம்பிஷனில் யாராவது இருக்காங்களான்னு சொல்லுங்க. இல்லை. அந்த மனநிலை வந்துட்டாலே போதும் சார், நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சி ஆகிடும். நிறைய பேர் மகிழ்ச்சியையே வெளியில இருக்குன்னு நினைக்கிறான். வெளியே இருக்கு மகிழ்ச்சி, வாடா ஒரே போர் அடிக்குது, ஜாலியாக வெளில போகலாம் அப்படின்னு என்ன அர்த்தம்? மகிழ்ச்சி வெளியே இருக்குன்னு நினைக்கிறான். இல்லை, மகிழ்ச்சி என்பதே உள்ள இருக்கு. நீங்க உள்ள மகிழ்ச்சியாக இருந்து வெளியே வரும் சார். நீங்கள் ஆறு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பும் போது இல்லை எழுந்துக்கும் போதே நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான மைண்டில் இருந்தீங்கன்னா அந்த நாள் ஃபுல்லாக நல்ல நாளாக விளங்கும் சார். புத்தர் சொல்கிறாரு, வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும்னா ஒவ்வொரு வினாடியும் வாழ வேண்டும். புத்தர். ஓஷோ தப்பாக நினைக்காதீங்க, ஒரு பெரிய தத்துவ மேதை. ஓஷோ சொல்றாரு, life is the festival, celebrate it every day. வாழ்க்கையை கொண்டாடணும். தெரியல, நம்ம சிரிச்சே சிரிக்கவே மறந்துட்டோமே சார். இப்போ முன்ன மாதிரி கலகலப்பாக மனசு விட்டு சிரிக்கிறது இல்லை சார். ஆர்டிஃபிஷியலாக சிரிக்கிறோம், சிரிக்கிற மாதிரி நடிக்கிறோம், மரபு ஆயிடுச்சு சார். ஆனால் அது சில விஷயத்தில் உண்மையாகவும் இருக்குது. இப்போது ஆஃபீஸில் உட்காந்து இருக்கோம் சார், மேனேஜர் உள்ளே வராரு, கிளுக்குன்னு சிரிங்களேன், மெமோ குத்துருவான். நான் உள்ளே நினைஞ்சாலும் நீ சிரிப்பா அப்படின்னு. கிளாஸில் சிரிக்க முடியாது, வாத்தியார் ஒதிப்பார். ஆனால் வீட்டில் சிரிக்க முடியலங்க. ஆஃபீஸில் நடந்த ஏதாவது இன்சிடென்ட் ஞாபகம் வந்தால் கழுக்குன்னு சிரித்தோம் வச்சுக்கேன், என்ன சிரிப்பு அப்படின்னா, இல்லை சும்மா ஆ என்னை பார்த்தா உங்களுக்கு சிரிப்பாக தோணுதா, நான் வாங்கி வந்த வரேன் அப்படின்னு சண்டை ஸ்டார்ட் பண்ணுறான். அப்போ என்ன ஆயிடுச்சு, சிரிப்பு மரபாயிடுச்சு, ஆர்டிஃபிஷியல் ஆயிடுச்சு. நீங்கள் சிரித்த முகத்தோடையே இருக்கிறது ரொம்ப கஷ்டங்க. சிரித்த முகத்தோடு இருங்க சார், உங்களுக்கு சொசைட்டியில் நல்ல மரியாதை கண்டிப்பாக வரும். நீங்கள் ஒரு ஒரு ஆஃபீஸ் கவுண்டருக்கு போங்க, நாலு பேர் இருக்கான், ஒருத்த மட்டும் சிரித்த மாதிரியே இருப்பான் முகம். எல்லாரும் எல்லா கஸ்டமரும் அவங்ககிட்ட தான் போவாங்க. ஏன்னா சிரிச்ச மூஞ்சி சார்னுவான். சில பேர் இன்னும் ஒரு படி மேலே சிரிச்ச மூஞ்சி சார் ரொம்ப நல்லவன்னுவான். அவன்தான் இருக்குதுலேயே கேடி. ஆனால் சிரிச்ச மூஞ்சினால நம்மளை நல்லவன் நம்புவான் சார். ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஒரு விஷயத்தை சொல்லுகிற பொழுது நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக சொல்ல ஆரம்பித்து நகைச்சுவையாக சொல்ல ஆரம்பித்தாலே நீங்கள் திட்டினீங்கன்னா கூட அவனுக்கு கோபம் வராதுங்க சார். ஒரு பெரியவர் அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார், கடை வாங்கி கஷ்டப்பட்டு. அடுத்த நாள் மாப்பிள்ளை வீட்டில் இருக்கான், சாப்பாட்டுக்கு வந்திருக்கார் விருந்து. பெரியவர் வெளியில் உட்காந்துருக்கிறார். பிச்சைக்காரன் வந்தான், சாமி ஏதாவது போடு அப்படின்னாரு. பெரியவரில் இருந்ததெல்லாம் நேற்று தான் ஒருத்தனுக்கு போட்டேன்னாரு. நம்ப மாட்டீங்க, மாப்பிள்ளை காதில் கேட்டது, ஆனால் சிரிச்சான் மாப்பிள்ளை. ஏன்னா சொன்ன விதம். ஒரு ஆஃபீஸருங்க, ஒரு பெரிய போஸ்ட்டு, ஒரே வருஷம் இருபது கோடி ரூபா ஊழல் மாட்டினார். கோர்ட்டுக்கு போயாச்சு. ஜட்ஜி கேஸ் கட்ட பார்க்குறாரு. ஒரு வருஷத்தில் இருபது கோடி.
அந்த ஆஃபீஸரை பார்த்து கேட்டார், ஒரு வருஷத்தில் இருபது கோடி எப்படியா பண்ண அப்படின்னு. அவர் கை கட்டின்னு சொன்னாராம், ஐயா நீங்கள் ஆச்சரியத்தில் கேட்குறீங்களா ஆதங்கத்தில் கேட்குறீங்களா அப்படின்னு. ஜட்ஜி சிரிச்சிட்டார். இவன் ஜட்ஜு கிட்ட கேட்குறான், சார் நீங்கள் ஆச்சரியத்தில் கேட்குறீங்களா இல்லை ஆதங்கத்தில் கேட்குறீங்களான்னு. ஜட்ஜு சிரிச்சிட்டாரு. இதுதான், நீங்கள் யாரையாவது எதிர்த்து பேசணும்னா கூட ஒரு நகைச்சுவை பாணியிலே எதிர்த்து பேசினாலே போதுங்க. இப்போ எல்லாருமே கொரோனாவை கொரோனா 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 ரொம்ப டென்ஷன். என் ஃப்ரெண்டுக்கு கொரோனா வந்தது கேள்விப்பட்டு ஃபோன் பண்ணேன். எல்லாரும் மாதிரி நானும் அட்வைஸ் பண்ணேன், பார்த்துடா எல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, சரியாயிடும், வீட்டில் ஜாகிரதையாக இரு. ஊன்னு ஏ நிறுத்துறான்னா சந்தோஷமாக இருக்கேன்டா அப்படின்னா. கொரோனா பாசிட்டிவ், சந்தோஷமாக இருக்கியா? ஆமாடா, உனக்கு அந்த சந்தோஷம் தெரியாது. வீட்டில் ராஜ மரியாதை, பதினாலு நாள் எந்த மூஞ்சியும் பார்க்க வேணாம், டைமுக்கு டைம் கதவு தட்டி உள்ளே தட்டுறாங்க தட்டை. ஒரு பேப்பர் கேட்டு கேட்டு ரெண்டு நிமிஷம் வரல வச்சுக்கியேன், ஏன் லேட்டு, எத்தனை வரியா நான் வெளில வரவான்னுவேன். வந்துட்டாங்க வந்துட்டாங்க சொந்தக்கார குடும்பம்லாம் ஒன்றா சேர்ந்து எனக்காக உழைச்சிது. இந்த பால் பேக்கெட் வாங்கினு வா, மாவு பேக்கெட் வாங்கினு வா, கத்திரிக்காய் வாங்கினு வா, ஒன்றும் கிடையாது. பதினாலு நாளும் சுகம்டா, வீட்டுக்குள்ளேயே ஒரு சுகம். உனக்கு ராசி இல்லை என்ன என்ன இல்லை, அதுதான் கரெக்டு. ஏதாவது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை பாசிட்டிவாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கு வாழ்க்கை மகிழ்ச்சியாக போயிடும்.